இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு கருவூர் சித்தரினுடைய குரு பூஜை அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? யார் இந்த கருவூர் சித்தர் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இவருடைய இயற்பெயர் யாருக்கும் தெரியாது. அதாவது கருவூரார் அப்படின்னே சொல்லுவார். இந்த கரூர் என்கின்ற ஊரிலே பிறந்ததால் இவருக்கு அந்த கருவூரார் அப்படிங்கிறது பேரு. இவர் போகரினுடைய பிரதானமான சீடராக பார்க்கப்படுகிறார். போகர் அப்படிங்கிறவரும் அந்த 18 சித்தர்களில் ஒருவர் தானே. அவருடைய சீடராக இந்த கருவூராரும் பார்க்கப்படுகிறார். இவரும் 18 சித்தர்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுவார். இவருக்கான சந்நிதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனோம்னா அந்த தஞ்சை பெரிய கோயில இந்த மூலஸ்தானத்துக்கு பின்னாடி நம்ம அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போதே பார்க்கலாம். அங்கே கருவூர் சித்தருக்கு என்று தனியாக ஒரு சன்னதி என்பது இருக்கும். அந்த இடத்திலே பலரும் விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். நிறைய பேர் உட்கார்ந்து அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கூட நம்மளால பார்க்க முடியும். அந்த கருவூர் சித்தரினுடைய குரு பூஜை நாள் தான் இந்த நாள். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இவர் எதுக்காக இவருக்கு தஞ்சாவூர்ல அங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்நிதியை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தஞ்சை பெரிய கோயிலிலே அந்த பெருவுடையாரை அவரை பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த அஷ்டபந்தனமானது உருகி கொண்டே இருந்ததாம். அந்த அஷ்டபந்தனம் செட்டாகவே இல்லையா, அங்க சுவாமிக்கு வைக்கும் பொழுது அந்த ஆவுடையார்ல சேர்ந்து அந்த அஷ்டபந்தனம் நிக்கவே இல்லை, உருகி போயிட்டே இருந்ததாம். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லோரும் விழிக்கும் பொழுது போகரினுடைய ஆணைக்கு இணங்க, அதாவது அவருடைய குருநாதர் போகர் ஆணையிட்டதின் பேரில் இந்த கருவூர் சித்தர் அங்கே வந்து தன்னுடைய சித்த விளையாட்டுகளின் மூலமாக அந்த இடத்திலே அந்த பெருவுடையாரை பிரதிஷ்டை செய்தார், அந்த அஷ்டபந்தனத்தை நிறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி புராணமானது சொல்கிறது, இந்த கதைகளானது நமக்கு சொல்கிறது. அதே மாதிரிதான் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கும் கருவூராருக்கும் தொடர்பு உண்டு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்றார், நிறைய கதைகள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தை கணக்கிட்டு அந்த கருவூரார் வேறு இந்த கருவூரார் வேறு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை சொல்கிறார்கள். ஆனால் பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கருவூர் சித்தர் என்பது ஒருவர் தான். ஆனால் அவர் வாழ்ந்த ஆண்டுகள் அந்த காலம்னு பார்த்தா அது அதிகம். அவர் 300 ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழ்ந்தார். ஏன்னா சித்த புருஷர்கள்லாம் நிறைய நாள் உயிர் வாழ்வா இல்லையா, அந்த மாதிரி அவர் 300 ஆண்டுகளுக்கு மேலும் உயிர் வாழ்ந்தார். இன்றளவும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்றவாள்லாம் கூட இருக்கா. இதுல பார்த்தோம்னா இந்த சோழ மன்னன் இரண்யவர்மன் அப்படிங்கிறது அவருடைய பேர். சோழ மன்னன் இரண்யவர்மன் அந்த சிதம்பரம் ஆலயத்திலே இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை குளத்திலே ஸ்நானம் பண்ணாராம். அந்த ஆலயத்துல ஸ்நானம் பண்ணும் பொழுது நீருக்குள்ளாக மூழ்கும் பொழுது அவருடைய காதுகளிலே ஒரு ஓம்கார நாதம் என்பது கேட்டதாம். ஓம்கார நாதம் கேட்கிறது, என்னடா தண்ணியில மூழ்குனா ஓம்கார நாதம் கேட்கிறது. இது போக அவர் அங்க அந்த தண்ணிக்குள்ளேயே ஒரு உருவத்தை கண்டாராம். அந்த உருவத்தை கண்டு மெய் சிலிர்த்து போனாராம். தண்ணிக்கு வெளியே வந்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை மூழ்கி பார்க்கிறார். மறுபடியும் இன்னொரு தடவை மூழ்கி பார்க்கும் பொழுதும் அந்த இடத்திலே அவருக்கு காதுகளிலே அந்த தண்ணீருக்குள்ளாக, அந்த சிவகங்கை குளத்திலே அந்த தண்ணீருக்குள்ளாக அவருடைய காதுகளிலே ஒரு ஓம்காரம்ங்கிறது ஓம் ஓம்ங்கிற சத்தம் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி அந்த தண்ணிக்குள்ள பார்க்கும்போது ஒரு அற்புதமான உருவமானது தெரிந்ததாம். தான் கண்ட அந்த காட்சியினை கண்டிப்பாக பதிவு செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றார், அந்த உருவத்திலே ஒரு ஓவியமாக வரைந்தாராம். நல்ல இந்த வரையக்கூடிய கலையில சிறந்தவனாம் அந்த மன்னன் அப்படியே ஓவியமாக ஒரு திரைச்சீலையிலே வரைந்து பார்த்தாராம். அங்கே அந்த நடராஜ பெருமானினுடைய உருவமானது பட்டதாம். ஆக இந்த ஓவியமானது அழிந்து விடக்கூடாது, இதனை நாம் நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும், மக்கள் எல்லோரும் இதனை கண்டு தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாராம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சிற்பிகளை எல்லாம் அழைத்து இந்த உருவத்தினை அடுத்து வரக்கூடிய 48 நாட்களுக்குள்ளாக நீங்கள் சிலையாக செய்திருக்க வேண்டும். அதுவும் எப்படி, சுத்தமான தங்கத்தினால் நீங்கள் சிலையை செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். சுத்தமான தங்கத்தினால், அதிலே செப்பு போன்ற அந்த எந்த உலோகத்தையும் கலக்கக்கூடாது, எதையும் கலக்காமல் சுத்தமான தங்கத்தினால் நீங்கள் இந்த உருவத்தினை சிலையாக செதுக்கி தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாரா. உருக்கி தரணும், சிலையாக நீங்க உருவாக்கி தரணும்னு சொல்லி கேட்டாராம். தங்கத்துல எவ்வளவு தங்கம் வேணாலும் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சுத்தமான தங்கத்தை எல்லாம் கொடுத்திருந்தாராம். இந்த சிற்பிகளும் ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறா. மன்னன் கொடுத்த 48 நாட்களில் 47 நாட்களும் முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த உருவம் முழுமை பெறவே இல்லை. ஏதோ ஒரு விதத்துல குறையாயிடுறது. மறுபடியும் அதை உருக்குறா, மறுபடியும் வார்ப்படம் போடுறா, ஆனாலும் அது நிற்கவே இல்லையா. 47 நாட்கள் ஆயிடுச்சு. மன்னன் தங்களை தண்டிப்பானோ என்ற அச்சத்திலே அவர்கள் இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே அதே அவருடைய குருவான அந்த கருவூர் சித்தருடைய குருவான அந்த போகரினுடைய ஆணைக்கு இணங்க அவர் கூப்பிட்டு ஆணையிட்டாராம். இந்த மாதிரி சிற்பிகள்லாம் கஷ்டப்பட்டு இருக்கா, நீ என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி அந்த கருவூராரை அங்கே அனுப்பினாராம். கருவூர் சித்தர் அங்கே சென்று கொஞ்சமா அந்த குங்குமத்தை கலந்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையானது சொல்கிறது. நெற்றியிலிருந்து ஒரு குங்குமத்தை கையில எடுத்து அந்த குங்குமத்தை அதிலே கலந்து அந்த உருவத்தை உடனடியாக உருக்கி கொடுத்துட்டாரா. ரெடியா அப்படியே அந்த ஊத்தி அந்த வார்ப்படத்தை ஊத்தி அந்த அரை நாளுக்குள்ளாகவே அந்த சிலையானது தயாராகி விட்டதாம். மன்னனும் மறுநாள் வந்து 48வது நாள் வந்து பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக அவர் வந்து தன்னுடைய மனக்கண் முன்னால், அதாவது அந்த தண்ணீருக்குள்ளால் எந்த உருவத்தை கண்டாரோ அந்த உருவமானது அப்படியே தங்கமாக அப்படியே ஒரு முழு சிலையாக நிற்பதை பார்த்து மன்னன் பிரமிச்சே போயிட்டானா. ஆகா, அந்த சிற்பிகளுக்கெல்லாம் பரிசளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க யாரோ ஒருத்தர் சொன்னாரா, இல்ல அது சுத்தமான தங்கம் தானான்னு பரிசோதித்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொன்ன உடனேயே அதனை பரிசோதித்து பார்க்கும் பொழுது அதிலே கலப்படம் இருப்பது என்பது தெரிந்துதான். ஏன்னா குங்குமத்தை லேசா போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம் இல்லையா. பார்த்தோன்னே நீங்க கலந்துட்டீங்களா, இது எப்படி நீங்க கலப்படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு மன்னனுக்கு ஒரே கோபம் வந்து விட்டதாம். அந்த நேரத்திலே தான் அங்கே இறைவனுடைய குரலானது கேட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையில சொல்றார். இன்னும் ஒரு சில பேர் வந்து இல்ல போகரே அங்கே காட்சி அளித்து இல்லை இப்படி செஞ்சாதான் இது சரியா இருக்கும்னு சொல்லி மன்னனுக்கு புரிய வைத்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த கதையானது சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் அந்த நடராஜ பெருமானினுடைய சிலையை இந்த போகர் சித்தர் தான் செய்து கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் அந்த கருவூரார், அந்த கருவூர் சித்தர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய கைவண்ணத்தில் தான் அந்த நடராஜர் சிலையானது உருவானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையானது சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த கருவூர் சித்தரினுடைய அந்த குரு பூஜை நாள் இந்த நாள். இந்த நாளிலே அவரை வணங்குவதோடு அந்த பரமேஸ்வரனையும் வணங்கி எல்லோரும் அருள் பெற வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.